மேலே உள்ளது அப்படியே நீக்கிடணும். அப்படியே முருங்கைக்காய் மாதிரி தான் வரும். நொறிட்டு தான் நொறிக்கணும். வச்சுட்டு இந்த இல்லாட்டா நாத்தடிக்கும். கையில் தேங்காய் தேய்ச்சிக்கிட்டு தான் செய்யணும்.
அப்பா, எங்க அப்பா வர சொல்லணும்ப்பா. அம்மா, எங்க அப்பா வர சொல்லணும். எங்க அப்பா கால் பண்ணுங்கம்மா. எங்க அப்பாட்ட கால் பண்ணுங்க. எங்க அப்பாட்ட கால் பண்ணுங்க.
ஃபஸ்ட்டு வாங்க, இந்த நீ இருக்கு அழுகுறான் வாங்க.
அம்மா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிரண்டை நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம பக்கத்தில் மிக்சி ஜாரில் கொஞ்சம் மிளகு, சீரகம், பூண்டு பல், 2 பச்சை மிளகா போட்டிருக்கோம். இதோட இந்த வதக்கி வச்ச பிரண்டையும் அதில் சேர்த்து நம்ம கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம சீரகம், மிளகு, பூண்டு, பச்சை மிளகாவோட நம்ம இந்த பிரண்டையும் போட்டு நல்லா குறை குறைப்பாக அரைச்சி வச்சுருக்கோம். நம்ம தாளிச்சிடலாம். சட்டியை காய வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கோம். கடுகு போட்டிருக்கோம். ஒரு 4-5 காஞ்ச மிளகா, நல்லா பொரிஞ்சு வரட்டும். அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பிரண்டை கலவையை அப்படி அதில் போட்டுடலாம். இது நல்லா மணமாக இருக்குது. இது நல்லா வதங்கட்டும். இது பக்கத்தில் வதங்கிட்டு இருக்கட்டும். அது பக்கத்துலேயே நம்ம கொஞ்சம் தண்ணியில் 2 மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி கொஞ்சம் சேர்த்துருக்கோம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு எல்லாத்தையும் நல்லா கரைச்சி வச்சுருக்கோம். இந்த கலவையை நம்ம அப்படியே அதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் அலசி கொஞ்சம் தண்ணி தேவைன்னா ஊற்றிக்கலாம். நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். தேவைன்னா நம்ம உப்பு அப்புறம் லாஸ்ட்டாக போட்டுக்கலாம்.
பெருங்காயம் இப்படி போட்டு அவ்வளோதான்.
லாஸ்ட்டாக பெருங்காயம் இப்படி மட்டும் கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ பிரண்டை ரசம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரசம் வந்து நல்லா நுர பொங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ரசத்தை ஆஃப் பண்ணிக்கலாம்.